அடிக்கடி அவர் வந்து ஷூட்டிங்காக வெளிநாடுகள் போகும்போது விமான நிலையங்களில் வந்து இந்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஃபார்ம்லாம் கொடுத்துருப்பாங்களே, அந்த ஃபார்ம் வந்து எனக்கு நான் வாங்கி வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கொடுத்து இதை ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து ஃபில் பண்ணி கொடுக்கும்போது இவர் வந்து அதை பார்த்துருக்காரு. அப்போ தான் வந்து நம்ம என்ன நடிகராக இருந்தாலும் கல்வி வந்து எவ்வளோ முக்கியம், நமக்கு இதை வந்து ஃபில்லப் பண்ண தெரியல, இதை நிரப்ப குடி கொடுக்க தெரியலையே. மூப்பனார இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்துமே வந்து ஐயா நான் வந்து உங்களை சந்திக்கணும் விரும்புகிறேன் கேப்டன் தரப்புலேருந்து சொன்ன உடனே அவர் உடனே வாங்க அப்படின்ட்டார். அப்போது அந்த உடனே போய் அவங்க சந்திக்கும் போது இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஐயா இப்படி ஒரு இடம் எனக்கு ஒரு கல்லூரி படிக்க கட்டி அதில் வந்து மாணவர்களை குறைந்த செலவில் அவங்கள வந்து படிக்க வைக்கணும்னு ஒரு திட்டம் இருக்குது, அதுக்கு இந்த இப்படி ஒரு இடம் வந்திருக்கு, அந்த இடம் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பார்த்துருக்கேங்க. ஆனால் இப்போ எங்கள்கிட்ட அதை வாங்குறதுக்கான பெரிய தொகை எது இல்லை, எனக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இந்த பணத்தை நான் திருப்பி கொடுப்பேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பத்திரம் எழுதி கொடுக்குறேன், நீங்கள் அதன் பேரில் எங்களுக்கு இந்த பணத்தை நீங்கள் கொடுக்க முடிஞ்சால் நல்லதுங்க அப்படின்னு பேசியிருக்காரு.
ஸோ அதனால் வருமானம் இல்லை. அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவங்க கேப்டன் டிவியை கூட நிறுத்திட்டாங்க. அவங்க ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இந்த ஆண்டாள் நகர் காலேஜை வந்து ஒரு பேங்க்கில் அடமானம் வச்சுருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து அந்த பணத்தை திரும்ப கட்டலை, நல்லா பே காலேஜை நாங்கள் வந்து ஏலத்துக்கு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பேங்க் சார்பாக அறிவிக்கப்பட்டது. அப்போவும் பிரேமலதாவை சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து வருமான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை, பசங்க இப்போ தான் வளர்ந்து வராங்க, அவங்க நடிக்க ஆரம்பித்தாங்கன்னா வருமானம் வரும், நாங்கள் அதுக்குள்ளே இதை சமாளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கலைன்னு தான் தெரியுது. வந்து வணக்கம்.
வணக்கம்.
விஜயகாந்தோட ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரி வந்து நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு பெரம்பலூரை சேர்ந்த வந்து தனலட்சுமி சீனிவாசன் குடும்பம் வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அதை தனலட்சுமி சீனிவாசன் குடும்பமும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அவங்க விளம்பரம் வெளியிட்டிருக்காங்க. அந்த காலேஜ் அவங்க அட்மிஷனுக்காக விளம்பரங்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. வந்து விஜயகாந்த் குடும்பம் வந்து கடும் நிதி நெருக்கடியில் இருக்காங்க, அதனால் அந்த சொத்தை விற்றுருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் வருது. வந்து விஜயகாந்த் நடிப்பின் வழியாக சம்பாதிச்ச படங்களில் நிறைய சேவைகள்லாம் செய்தார் அப்படின்னு நிறைய நியூஸ் வரும். எம்ஜிஆர் மாதிரி அவரை பற்றி நிறைய செய்திகள் அவர் இறப்புக்கு பிறகு கூட நம்ம கேள்விப்பட்டுகிட்டே இருக்கோம். வந்து சொத்தாக சம்பாதிச்சது அப்படிங்கிறது சென்னையில் இருக்கிற ஆண்டாள் அழகர் திருமண மண்டபம், அப்புறம் இது மதுராந்தகம் பக்கத்தில் மாமண்டூரில் ஒரு நூறு ஏக்கரில் இந்த காலேஜ் அப்படின்னு சொன்னாங்க. வந்து இப்போ அந்த காலேஜ் விற்றுருக்காங்க. வந்து அது அவங்க விஜயகாந்தோட அப்பா அம்மா பேரில் ஆரம்பித்தது. வந்து நிதி நெருக்கடி இருக்கிற அளவுக்கு என்ன பிரச்சனை?
அதாவது விஜயகாந்த் அவர்கள் வந்து இருக்கும்போது அது அவர் நல்லது செய்கிறது வந்து சாப்பாடு கொடுத்தாரு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அவர் வந்து நிறைய யூனியன்களுக்கும் ஸ்டண்ட்டு ஆட்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நிறைய வாகனங்களை வாங்கி கொடுத்துருக்காரு, யூனிட் வேன்களை வாங்கி கொடுத்துருக்காரு. அதன் மூலமாக அவங்க வந்து லாபம் அடையலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு டீமே சேர்ந்து பயனடைகிற மாதிரி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு. நிறைய ஸ்டண்ட் ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களே வந்து அதை வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி யூனியனுக்கு வாங்கி கொடுத்த வெஹிக்கிள் அது.
அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சம்பாதிச்சு அதன் மூலமாக தொடர்ந்து உதவி செய்து போதோ தெரியல, அந்த நிதி வந்து ரொட்டேஷனில் இருந்தது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவருடைய கடைசி காலம் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து அவர் வந்து ட்ரீட்மெண்ட்லேயே இருந்து பல இடங்களுக்கு அவரை வந்து அழைச்சிட்டு போகிற, அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்ததெல்லாம் ஒரு சாதாரண செலவு இல்லை. அப்படியாக வந்து நிறைய நிதி வந்து அது என்ன சொல்லுவாங்கன்னா, குந்தி தின்றால் குன்றும் மாளும் சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் வந்து உட்கார்ந்துக்கிட்டே வந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அவருக்கு. அந்த செலவு, மருத்துவ செலவே வந்து பெரிய ஒரு செலவை இழுத்து போட்டதில் நிறைய நிதி சுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க வந்து அரசியல் கட்சி நடத்துறது மூலமாக மறைமுகமாக அவங்க வந்து நிறைய லாபம் ஈட்டினதாக கூட சொல்லப்பட்டது. அதையும் தாண்டி இந்த நிதி சுமை வந்து அவங்க குடும்பத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். அந்த காலேஜே வந்து விற்று தான் ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு அதை ஒரு அந்த குடும்பம் வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். அவ்வளோ பேருக்கு நிறைய அள்ளி அள்ளி கொடுத்த கேப்டனுடைய குடும்பம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய கடன் சுமையில் இருக்குது அப்படிங்கிறத கேள்விப்படும் போது அது ஒரு வருத்தமான சூழ்நிலை தான் இருக்குது. வள்ளல் குணத்துக்கு வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக அந்த காலேஜ் உருவாகிருக்கு. இந்த ஒவ்வொரு ஆண்டு கல்வி ஆண்டுகளில் வந்து மாணவர்கள் சேர்க்கிறதும் இது இதெல்லாம் வந்து விஜயகாந்த் அவர்கள் பேசியிருக்கார். அதாவது ராவுத்தர் அவர்கள்ட்ட வந்து என்ன இப்படி ஒருலாம் நடக்குது, நம்ம வந்து மாணவர்களை வந்து குறைந்த செலவில் வந்து படிக்க வைக்கிறதுக்கு ஒரு காலேஜ் மாதிரி எதாவது ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு பல முறை வந்து அவர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட புலம்பியிருக்காருன்னே சொல்லலாம். ஒரு முறை வந்து இந்த மாநாட்டில் வந்து அவர் பேசும்போது அவர் வந்து தனக்கு வந்து கையெழுத்து போட முடியலை அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை வந்து சொல்லி அதுக்கு வந்து நீங்கள்லாம் படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, அடிக்கடி அவர் வந்து ஷூட்டிங்காக வெளிநாடுகள் போகும்போது விமான நிலையங்களில் வந்து இந்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஃபார்ம்லாம் கொடுத்துருப்பாங்களே, அந்த ஃபார்ம் வந்து எனக்கு நான் வாங்கி வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கொடுத்து இதை ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து ஃபில் பண்ணி கொடுக்கும்போது இவர் வந்து அதை பார்த்துருக்காரு. அப்போ தான் வந்து நம்ம என்ன நடிகராக இருந்தாலும் கல்வி வந்து எவ்வளோ முக்கியம், நமக்கு இதை வந்து ஃபில்லப் பண்ண தெரியல, இதை நிரப்ப குடி கொடுக்க தெரியலையே, இவங்க வந்து எவ்வளோ வேகமாக இதை ஃபில்லப் பண்ணுறாங்க, நம்மளால் படிக்க முடியலையே அப்படின்னு வந்து படிக்காமல் போயிட்டோமே நம்ம அப்படிங்கிறத வந்து அவர் மனசில் பெரிய ஒரு காயத்தை ஏற்படுத்தியிருக்கு, வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ வந்து அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த அமைப்புகள் மேலே அவர் கோவப்படுறாரு. நம்ம ஏன் படிக்க முடியாமல் போனோம், படிக்க வச்சும் நம்ம வந்து படிக்க முடியாமல் போனதுக்கு ஒரு கல்வி அமைப்புகள் முறமும் இதுவும் ஒரு பெரிய தடையாக இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் உணர்றாரு. அப்போ தான் வந்து இந்த நம்ம படிக்க நம்ம மாதிரி வந்து யாரும் இருந்துடக்கூடாது, நெருக்கமாக நண்பர்களுடைய குழந்தைகளுக்கும் சங்கங்களில் இருக்கிற சினிமா ஆட்களுடைய குழந்தைகளுக்கும் படிக்கிறதுக்கு வந்து எப்போ கேட்டாலும் வந்து பணம் கொடுக்க ஆரம்பித்தார்.
அது எந்த காரணத்துக்கு ஒன்றும் படிப்பு நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. இப்போது அவர் வந்து ராவுத்தர்கிட்ட வந்து சொன்ன அந்த யோசனையை வந்து ஒரு கட்டத்தில் வந்து ராவுத்தர் வந்து நம்ம வந்து க கல்லு காலேஜ் கட்டலாங்கிற அந்த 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 கேப்டனுடைய அந்த சிந்தனையை வந்து என்ன பண்ணியிருக்காரு, அது சம்மந்தமாக பேசிக்கிட்டே தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போ தான் வந்து மாமண்டூர் பக்கத்தில் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு இடம் வருது, அதை வந்து நம்ம வாங்கி போட்டோம்னா நீங்கள் வந்து உங்களுக்கு காலேஜ் கட்டுறதுக்கான ஒரு உதவியாக இருக்கும், நம்ம வந்து வாங்கி மாணவர்களை வந்து சேர்க்கறதுக்கு நம்ம காலேஜு நம்முடைய கண்ட்ரோலில் வந்து மாணவர்களை குறைந்த அளவில் படிக்க செலவில் வந்து படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை சொல்லியிருக்காரு. இந்த இடத்த வந்து வாங்குறது என்ன பண்ணுறது அப்படிங்கிறது கேப்டனுக்கு வந்து ஒரு யோசனையாகவே இருந்திருக்கு. எப்படி நம்ம இடம் இருக்குது, இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு இதுக்காக போய் பார்த்துருக்காரு. இந்த இடத்த வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் போய் இவர் ரெண்டு பேரும் பார்த்துருக்காங்க. ஆனால் அவ்வளோ பெரிய தொகை எப்படி உடனே எப்படி கையில் இருக்குமோ இல்லை, அதுதான் அப்போ தான் அவருக்கு வந்து அது ஒரு பெரிய இதுவாக இருந்திருக்கு, இன்னும் வாங்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு. அப்போ தான் அவர் ராவுத்தர் வந்து ஒரு யோசனையை சொல்கிறாரு, இந்த மாதிரி நம்ம போய் மூப்பனார் ஐயாவை வந்து போய் சந்தித்து இது சம்மந்தமாக பேசலாம், அவர்கிட்ட கேட்போம், நம்ம வந்து நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, நாங்கள் வந்து அதை வந்து ஒரு காலத்துக்கு ஒரு கட்டத்தில் வந்து திருப்பி கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம போய் சொல்லுவோம், அவர் என்ன ப சொல்கிறாரோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த முயற்சியை கேப் இவர் ராவுத்தர் இப்ராஹிம் ராவுத்தர் வந்து எடுக்கிறார். மூப்பனார இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்துமே வந்து ஐயா நான் வந்து உங்களை சந்திக்கணும் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி கேப்டன் தரப்புலேருந்து சொன்ன உடனே அவர் உடனே வாங்க அப்படின்ட்டார். அப்போது அந்த உடனே போய் அவங்க சந்திக்கும் போது இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க, ஐயா இப்படி ஒரு இடம் எனக்கு ஒரு கல்லூரி படிக்க கட்டி அதில் வந்து மாணவர்களை குறைந்த செலவில் அவங்கள வந்து படிக்க வைக்கணும்னு ஒரு திட்டம் இருக்குது, அதுக்கு இந்த இப்படி ஒரு இடம் வந்திருக்கு, அந்த இடம் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பார்த்துருக்கேங்க, ஆனால் இப்போ எங்கள்கிட்ட அதை வாங்குறதுக்கான பெரிய தொகை எது இல்லை, எனக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இந்த பணத்தை நான் திருப்பி கொடுப்பேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பத்திரம் எழுதி கொடுக்குறேன், நீங்கள் அதன் பேரில் எங்களுக்கு இந்த பணத்தை நீங்கள் கொடுக்க முடிஞ்சால் நல்லதுங்க அப்படின்னு பேசியிருக்காரு. அப்போ மூப்பனார் ஐயா என்ன பண்ணியிருக்காங்க, அவர் வந்து பேசிட்டு உடல்நிலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு விசாரிச்சுட்டு சரி நீங்கள் நாளை கழித்து சாயந்தரம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்காரு. அவர் என்னடா அது நம்ம இப்படி கேட்டிருக்கோம், அவர் வந்து எதுவுமே சொல்லலாமல் நம்ம ஹெல்த்தை கேட்டு விசாரிச்சுட்டு அனுப்பிட்டாரே அப்படின்னு ஒரே யோசனையாகவும் ஒரு டென்ஷனாகவும் இருந்திருக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. அப்போ மறுநாள் போய் பார்க்கலான்னு பார்த்தா விஜயகாந்த் அவர்கள் என்ன தொகையை கேட்டிருந்தாரோ இதை எடுத்துக்கங்க அப்படின்னு கொடுத்துருக்காரு. அப்போ உடனே வந்து அந்த பத்திரம் உறுதி பத்திரத்தை நான் இவ்வளோ நாள் கழித்து கொடு திருப்பி கொடுத்துருவேங்கிற பத்திரத்தை அவர் எழுதி கையெழுத்து போட்டு விஜயகாந்த் வந்து திரும்பி அவர்கிட்ட கொடுத்துருக்காரு. உடனே அவர் வந்து மூப்பனாரை வந்து இந்த பத்திரமெல்லாம் வேண்டாம், நீ வந்து இதை போய் எடுத்துட்டு எடுத்துகிட்டு போய் அந்த இடத்த வாங்கி நீ நினச்சபடி அந்த காலேஜை கட்டி நீ அதுக்கான முயற்சியில் ப நடத்து, உங்களை பற்றி தெரியும் எனக்கு, நீ எடுத்துகிட்டு போயா அப்படின்னு சொல்லி ஒரு பாசத்தோடு அந்த தொகையை கொடுத்துருக்காரு. இந்த தொகையை வாங்கினதுமே அவங்க ரெண்டு பேருக்கு என்னடா ஒரு பத்திரமே வாங்கி வாங்காமல் இப்போ ஒருத்தர் வந்து இந்த காலத்தில் வந்து இவ்வளோ பெரிய தொகையை கொடுக்குறாரே அப்படின்னு அவர் ஒரு ஆனந்தத்தில் விஜயகாந்தே அழுதுருக்காரு. பக்கத்தில் இருந்த ராவுத்தர் அவர்களும் வந்து ரொம்ப குலுங்கி அழுதிருக்காரு. இதை வந்து அவங்க அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இதை விஜயகாந்த் அவர்கள் ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு. இப்போது அந்த காலேஜை வாங்கி அப்படி வாங்கி க அந்த இடத்த வாங்கி அதில் கா தன்னோட அம்மா அப்பா மேலே பேரில் வந்து அந்த காலேஜை கட்டி உருவாக்கியிருக்காரு. இது அதோட மட்டும் இல்லாமல் இந்த மாணவர்கள்ட்ட வந்து பெரிய தொகையெல்லாம் வாங்காமல் ஒரு குறிப்பிட்ட சின்ன அளவான ஒரு இடத்துல வந்து தொகையை வாங்கி குறிப்பாக வந்து அரசாங்கத்தால் கோட்டாவில் அரசாங்க கோட்டாவில் படித்த அவர்கள் மாணவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்க சேர்த்துருக்காரு அந்த மாணவர்களுக்கு. அப்படி படித்தும் அந்த மாணவர்கள்ட்ட வந்து கட்ட முடியாத ஃபீஸ் கட்ட முடியாத சூழ்நிலை இருந்த மாணவர்களுக்கு வந்து விஜயகாந்தே அவர் கட்டியிருக்காரு. அதை கட்டி அவருடைய காலேஜ்லேயே கட்டி அவர் சேர்க்க வச்சிருக்காரு. இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உதவி செய்கிறதுக்குடைய எல்லையை தாண்டிய ஒரு சிந்தனையாக வந்து நம்ம விஜயகாந்த்கிட்ட வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்படியெல்லாம் உருவாக்கின அந்த காலேஜ் வந்து இன்னைக்கு கைமாற்றி விட வேண்டிய சூழலில் வந்து அந்த குடும்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே வருத்தமாக இருக்குது. சமீபத்தில் வந்து ஒரு பெரிய படத்தில் ஒரு அவர் நடிச்சிருந்தார், விஜயகாந்த் பையனுடைய படைத்தலைவன் படத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தோட விழாவில் வந்து நிறைய இயக்குநர்கள் வந்து பேரரசு உட்பட நம்ம ரமணா படம் எடுத்த ஏஆர் முருகதாஸ் உட்பட எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னென்னா இந்த விஜயகாந்த் பையன்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் அவங்க ஒரு ரொட்டேஷனாக ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்க அந்த மாதிரி சூழல் இல்லை. அவர் கொம்பு சீவின்னு ஒரு படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு ப பையன். இன்னொரு படத்தில் வந்து வெப்சீரிஸ், அதாவது குற்ற குற்ற பரம்பரை வெப்சீரிஸை விஜய் சசிகுமார் எடுக்கிறதா இருக்கார், அதில் வந்து அவர் பையன் நடிச்சிருக்காரு. இப்படியான இந்த சூழல் நடந்துகிட்டு இருக்கும்போது சம்பாதிக்க கொடுக்க வேண்டிய இடத்துல வந்து அவங்க வீட்டில் யாருமே இல்லை. அது ஒரு பெரிய ஒரு சிக்கலை வந்து நிதி நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
இங்கே நிறைய சேவைகள் செஞ்சாருன்னா அவருக்கு வருமானங்கள் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தார், ஒரு முன்னணி நடிகர், பெரிய அளவில் வருமானம் வந்துகிட்டு இருந்தது. அதனால் ரொட்டேஷன் ஆகிட்டு இருந்தது தெரியாமல் இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு ஒரு படங்கள் நடிக்கலை. ஸோ சினிமா வர்ற வழியாக வருமானம் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்திருக்கும். வேறு அவர் இந்த ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம் இருக்குது, அதுவும் ஒரு கட்டத்தில் வந்து கட்சி ஆஃபீஸாக மாறினால அது வழியாகவும் வருமானங்கள் வர்றது நின்று போயிருக்கும் வந்து.
நீங்கள் சொன்ன மாதிரி ஆண்டாள் அழகர் காலேஜ் மூலமாக அவருக்கு பெரிய வருமானம் வரலங்கிறதான் தெரியுது வந்து. வேறையும் அவருக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டிருக்காரா என்ன ஏதுன்னு தெரியல வந்து. இந்த ரெண்டு சொத்து தான் பரவாயில்ல வெளியே தெரிய வருது வந்து. ஸோ பெரிய வருமானங்கள் இல்லை. இன்னொரு பக்கம் வந்து மருத்துவ செலவு பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு வந்து. ஸோ அதனால் வருமானங்கள் இல்லை. அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவங்க கேப்டன் டிவியை கூட நிறுத்திட்டாங்க வந்து.
ஆமாம் ஆமாம்
அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இந்த ஆண்டாள் அழகர் காலேஜை வந்து ஒரு பேங்க்கில் அடமானம் வச்சுருந்தாங்க. அஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து அந்த பணத்தை திரும்ப கட்டலை, நல்லா பே காலேஜை நாங்கள் வந்து ஏலத்துக்கு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பேங்க் சார்பாக அறிவிக்கப்பட்டது. அப்போவும் பிரேமலதாவை சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து வருமான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை, பசங்க இப்போ தான் வளர்ந்து வராங்க, அவங்க நடிக்க ஆரம்பித்தாங்கன்னா வருமானம் வரும், நாங்கள் அதுக்குள்ளே இதை சமாளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கலைன்னு தான் தெரியுது வந்து.
ஆமாம் ஆமாம். இது பெரிய யானையை வச்சு தீனி போடுற அந்த மாதிரி ஒரு சூழல் மாதிரி வந்துருச்சு. அரசியல் கட்சி நடத்துவது என்பது வேறு, ஒரு கல்வி நிறுவனம் நடத்துவது என்பது வேறு. இதை வந்து நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். என்னென்னா, நீங்கள் வந்து வெளியில் பண்ணுற அந்த வார்த்தைகள், விடுற வார்த்தைகள் எல்லாமே நீங்கள் மொத்தமாக சேர்த்து உங்கள் கல்வி நிறுவனத்தையே பாதிச்சிருச்சு. அப்படி தான் அதை நம்ம எடுத்துக்க முடியும். அரசியல் ரீதியாக எடுக்கிற முடிவுகளும் பேசுகிற பேச்சுகளும் கொடுக்குற பேட்டிகளுமே வந்து உங்களுடைய நன்மதிப்பை வந்து அது வந்து எடுத்துருச்சோ அப்படிங்கிறத வந்து நான் பார்க்குறேன். நான் அப்படி தான் பார்க்குறேன். விஜயகாந்துக்காக சேர்ந்த ஒரு கூட்டத்தை நீங்கள் வச்சுருக்கீங்க. அப்போ நீங்கள் எடுக்கிற முடிவுகள் வந்து ரசிகர், அதாவது தொண்டர்களுக்கு பிடிக்கணும். நீங்கள் வந்து தடாலடியாக நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது வந்து கட்சியை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்காது. நீங்கள் அதை ஏதோ நீங்கள் வச்சு கட்சியை அடையாளப்படுத்தி அடையாளப்படுத்தி நீங்கள் பணம் வாங்குவதாக ஒரு பேச்சு இருக்கும் பொழுது அது வந்து உண்மையாக இல்லைன்னாலும் அது கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவையும் கெட்ட பேரையும் ஏற்படுத்தும். அதை வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை வந்து இன்னைக்கு வந்து க ஆண்டாள் அழகர் கல்லூரி வந்து கைவிட்டு போவது அப்படிங்கிறது வந்து ஒரு எளிய மாணவர்களுக்கும் படிக்க வசதி இல்லாத மாணவர்களுக்கும் அது ஒரு பெரிய இழப்பாக தான் நான் பார்க்குறேன்.
பொதுவாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முன்னாடி பழைய காலத்தில் வந்து நம்ம தியாகராஜ பாகவதர் பற்றிலாம் சொல்லும்போது கடைசி காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டார் அப்படின்லாம் சொல்லுவோம் வந்து. ஆனால் இன்றைக்கி சினிமாக்காரங்க அப்படி இல்லை. அவங்க சினிமாவில் சம்பாதிக்கிற காசுகளை வந்து வேறு வேறு லேண்டில் வேறு வேறு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு நல்ல வேறு வேறு சினிமா இல்லாமலும் அவங்க வருமானம் வர்ற மாதிரி வழிகள் பண்ணியிருக்காங்க. ஏன் விஜயகாந்த் அந்த மாதிரி எதுவும் பண்ணலைன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு என்னென்னா, விஜயகாந்த் அப்படி பண்ணலைன்னா அவர் தான் இந்த நீங்கள் சொன்ன அந்த அந்த செலவு பண்ண சினிமா தலைமுறையுடைய கடைசி ஆள். அவர் வந்து அதுக்கப்புறம் நம்ம தான் இருக்கோமே, நம்ம பார்த்து நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தாரு. ஆனால் அவருக்கு உடல்நிலை இப்படி போகும்னு அவர் நினைக்கவே இல்லை. அந்த குறுகிய காலத்தில் டக்கு டக்குன்னு அவருடைய செ நடவடிக்கை ஒரு அப்படியே ஒன்றும் இல்லாமல் போச்சு. அதாவது என்னன்னா அவரால் நடக்கக்கூட முடியாத அளவுக்கு மாறி போய் முடங்கி போயிட்டார். அதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. இப்போ அவங்க அவரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அடையாளப்படுத்தி நீங்கள் வந்து நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து கொண்டு போய் மக்கள் மத்தியில் நீங்கள் நிறுத்தினாலுமே ஒரு விஜயகாந்த் அவர்கள் பேசுகிற ஸ்பீச் இருக்குல்ல, நீங்கள் எனக்கு தெரிஞ்சு சென்னையில் வந்து அவர் நடத்தின அந்த தீவுத்திடல் கூட்டம் வந்து கூட்டம் மாதிரி வேறு எந்த அரசியல் கட்சியும் நடத்தினதே இல்லை. அப்படி ஒரு கூட்டத்தை வந்து கூட்டி காண்பிச்சார் விஜயகாந்த் அவர்கள். அது வந்து நீங்கள் வந்து பிரேமலதா அவர்களுக்கும் செய்து வர வச்சிருக்கணும். அதோடைய அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் பேசுகிற பேச்சு, நீங்கள் எடுக்கிற முடிவு, நீங்கள் வந்து சத்தமாக பேசுனா எல்லாருமே ஜெயலலிதாவா மாறிட முடியுமா அப்படின்னா முடியாது. அவங்களுடைய வேற, நீங்கள் வந்து அன்பாக தான் நீங்கள் பேசி அந்த மக்கள் மத்தியில் உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக்க முடியும். நீங்கள் அன்பாக தான் நீங்கள் உங்களுடைய நடவடிக்கை ஒவ்வொரு நடவடிக்கையும் நீங்கள் வந்து எடுத்து வைக்க முடியும். அப்படி இருந்தால் தான் ம உங்களோட உங்களோட தோள் தோளுக்கு வந்து அவங்க ரசிகர்களும் தொண்டர்களும் நிற்பாங்க. நீங்கள் தடாலடி முடிவுகளையும் தடாலடி பேச்சுகளையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து விரும்ப மாட்டாங்க அவங்க. ஏன்னா நீங்கள் விஜயகாந்த் இல்லை. என்னதான் நீங்கள் அவங்களுடைய மனைவியாக இருந்தாலும் அவங்க வந்து பிரேமலதா தான். நீங்கள் வந்து எம்ஜிஆரை வந்து ஏற்றுக்கொண்ட ரசிகர்கள், உயிரை கொடுக்கக்கூடிய ரசிகர்கள் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுக்கு கொடுக்க முடியலையே, அவங்கள வந்து ஏற்றுக்கலையே. அவங்க வந்து அவங்க அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க ஜானகி அவர்கள். அப்போ வந்து அப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க விலகிட்டாங்க. அதனால நீ பிரேமலதா அவர்கள் பிரேமலதா தான், அவங்க விஜயகாந்த் கிடையாது. அதனால அவர்களுடைய முடிவை வந்து அவர்களோட பேசுகிற பேச்சையும் முடிவையும் ரொம்ப கனிவோட அணுகணும். அப்போதான் வந்து கட்சி வந்து நிற்கும். கட்சி இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் தொடர்ந்து அவங்க வந்து அரசியலில் பயணிக்கிறதுக்கு அவங்களுடைய அணுகுமுறையை மாற்றணும், அன்பை தான் காட்டணும். அப்படி காட்டி தான் வந்து அவங்க ரசிகர் தங்களுடைய கட்சியை வந்து தொண்டர்களை வந்து கூட வச்சுக்க முடியும். அவங்க அடிதடி அரசியல் பண்ணாங்கன்னா அதை வந்து வெளிப்படையாக தெரியுது. நீங்கள் வெ அது வந்து இப்போல்லாம் வந்து எதையுமே நீங்கள் என்ன நகருது அப்படிங்கிறது சாதாரண தொண்டனுக்கு தெரிஞ்சு போயிடுது. அதனால் உங்களுடைய நடவடிக்கையை நீங்கள் ஏதோ இங்கே ஒரு கட்சிகிட்ட பேசுறது அங்கே ஒரு கட்சிகிட்ட நீங்கள் பேசுகிறத அந்த பண்ணீங்கன்னா அது எடுபடாமல் போயிடும். உங்கள் மேலே ஒரு நல் மதிப்பு இல்லாமல் போயிடும். இவங்க வந்து எதையோ எதிர்பார்த்து அரசியல் நடத்துகிறாங்க. எல்லா கட்சியும் அப்படி தான் நடத்துகிறாங்க. ஆனால் அதை வெளிப்படையாக அவங்க பண்ணுறதில்ல. நீங்கள் வெளிப்படையாக பண்ணுறீங்க. அதை வந்து குறைச்சிக்கணும்.
அவங்க ஆண்டாள் அழகர் காலேஜ் மூலமாக ஒரு நூற்றம்பது கோடி ரூபா வருது அப்படின்னா அந்த பணத்தை வச்சு அவங்க ஏற்கனவே இருக்கிற கடன்கள்லாம் சரி பண்ணி ஓரளவுக்கு குடும்ப பிரச்சனைகளை சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் வந்து.
ஆமாம், அப்படி சரி பண்ணிவிட்டு அவங்க மறுபடியும் மக்கள் சேவை பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை.